இந்த காய்கறிகள்லாம் இருக்குதுல்ல, இப்போ நவீன காலத்தில் தாவரங்கள், அதில் என்ன செய்கிறாங்கன்னா மரபணுவை மாற்றி அந்த காய்களை உண்டாக்குறாங்க. காய்கறிகள் அல்லாஹ் படைத்த காய்கறிகள் நமக்கு ஹலால். அல்லாஹ் படைச்சதில் இவங்க என்ன செய்யணும், கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸுங்கிறது இந்த ஒட்டு ஒட்டு மூலமாகவும் கிராஸ் பண்ணுறாங்க. நவீன முறையில் மரபணுவை இதனுடைய மரபணு அதுக்கு ஏற்றுறது, அர அதனுடைய மரபணு இதுக்கு ஏற்றுறதுங்கிற முறையில் மரபணுவை மாற்றியும் என்ன செய்கிறாங்க, தாவரங்கள்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. அதில் நம்ம எந்த இதுவும் கண்டுக்கிற தேவையில்லை. அது என்ன மாதிரி உற்பத்தி ஆனாலும் அதை நம்ம சாப்பிட்லாம். நவீன நவீன இதை பயன்படுத்தி அவங்க என்ன மாதிரி உற்பத்தி பண்ணாலும், உதாரணமாக போன்சாய் ம மரம் இருக்குது. ஒரு ஆலமரம்னா எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒரு ஆலமரம் இவ்வளோவுக்கு தான் இருக்குது அப்படின்னு த அப்படின்னு தயாரிக்கிறான் மனுஷன். அந்த ஆலமரத்தை வந்து இது பண்ணி என்ன செய்கிறான்னு கேட்டால் மரபணுவை மாற்றி அதை வந்து குட்டை ஆக்கிறது. ஒரு மாமரத்தை இது இந்த சைஸ் தான் இருக்கும், டேபிளில் வச்சுக்கலாம். அது மாமரமாக தான் இருக்கும், நம்ம டேபிளில் வச்சுக்கலாம். போன்சாயின்னு சொல்லுவாங்க, அந்த வகைக்கு பேர் போன்சாய் மரங்கள்பாங்க. அதில் வரக்கூடிய மாம்பழத்தை எதில் வந்து அவனுக்கு என்ன, அது மரம் தானே அது. இவன் செயற்கை முறையில் சில விஞ்ஞானம் மூலமாக ஆய்வு செஞ்சு அப்படி படைச்சி இருந்தாலும் அது மரமாக மரம் இல்லையா, தாவரமாக தாவரம் இல்லையா? அதனால் அவன் என்ன செஞ்சாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி விதை விதைகள் மூலமாக உற்பத்தி செய்கிற தாவரம் இருக்கும். விதை இல்லாமல் அடிவாழையில் அந்த ஒரு தண்டை வெட்டி வச்சாலும் முளைச்சிரும். விதை தான் தேவைன்னு விதை தான் அவசியம்னு கிடையாது. எந்த விதத்தில் முளைச்சாலும் சரி, முருங்கையெல்லாம் குச்சியை தான் நடுவாங்க எங்கள் ஊர்லலாம். குச்சியை வெட்டி வெட்டி வைப்பாங்க, அது ஒரு மரத்தை இன்னொரு மரத்தை உண்டாயிரும். அதனால் அது எதுலேருந்து வரதுன்னா கவனிக்க தேவையில்லை. அது இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் வந்து மார்க்கத்தில் கூடுமான்னா தாராளமாக கூடும். ஏன்னு கேட்டால் ரசூல்லாவுடைய காலத்தில் வந்து அந்த ஆண் மரம் பெண் மரம்ங்கிற வகையில் ஒரு மகரந்த சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ரசூல்லா மதீனாவுக்கு வரும்போது பார்ப்பாங்க, அந்த மரத்தை என்ன செய்வாங்க, இது ஆண் மரம் ஆண் மரம் பெண் மரம்னு வைத்து அதை ரெண்டையும் ஜாயிண்ட் பண்ணி என்ன செய்வாங்க, ஒரு புது ரகத்தை உண்டாக்கிட்டு இருப்பாங்க. இது வேணான்னு ரசூல்லா கண்டிப்பாங்க. பிறகு மகசூல் குறைஞ்சி போயிடும். ஏன் குறைஞ்சி போச்சுன்னு கேட்கும்போது, நீங்கள் தானே சொன்னீங்க அதனால தான் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சஹாபாக்கள் சொல்லுவாங்க. நான் மார்க் விஷயமா ஏதாவது சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கிறங்க, உலக விஷயமா சொன்னால் நீங்கள் தான் நன்கு அறிந்தவர்கள், உங்கள் விருப்பப்படி அந்த விவசாயம் பண்ணிக்கிறங்க. அந்த விவசாயத்தில் எந்த விதமான முறையில் அவன் செஞ்சாலும் சரிதான். ஏன்னா இப்போ நவீன காலத்தில் மரபணு மாற்றப்பட்டதான் சாப்பிடாதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணுறாங்கல்ல, மரபணு மாற்றப்பட்ட இதுகளை என்ன செய்யக்கூடாது, நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு சமூக ஆர்வலர்கள்ங்கிற பேரில் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது பெரிய கெடுதி என்றெல்லாம் சொல்லுவார்கள். பெரிய கெடுதினா ஒன்றும் கிடையாது. மரபணு மாற்றுறதுனால எந்த கெடுதியும் கிடையாது. என்னன்னு கேட்டால் அந்த அவன் மரபணு மாற்றப்பட்ட அந்த விதைகளில் நீங்கள் அந்த உற்பத்தி பண்ணி, ஒரு கத்தரிக்காய் இருக்குன்னு வைங்களேன், நம்ம போடுற கத்தரிக்காயில் பூச்சி வச்சிடறோம் நிறைய. அவன் மரபணு மாற்றி தயாரிச்சு கத்தரிக்காய் செடியை விதையை வாங்கி பயிரிட்டீங்கன்னு சொன்னால் அது நிறைய உற்பத்தியாகும். பூச்சிக்கு மருந்துன்னு அடிக்க வேண்டியதில்லை. அந்த பூச்சி பிடிக்காத அளவுக்கு அதில் உள்ள மாற்றங்களை செஞ்சு செய்கிறான். இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இதை நம்ம சாப்பிடக்கூடாது, என்ன கெடுதி அப்படின்னு சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்காக எந்த ஒரு கெடுதி நிரூபணம் ஆகலை. என்னன்னு கேட்டால் அந்த விதை வந்து மலட்டு விதையாயிரும், முளைக்காது.
அவன் தர்ற கத்திரிக்காய் விதையை வாங்கிட்டு வந்து நீ ஒரு கம்பெனி தான் ரெடி பண்ணி தயார் பண்ணுவாங்க. மரபணு இது பண்ணுறதுக்குண்டா என்ன செய்வான், தயார் மெனக்கெட்டு உற்பத்தி பண்ணுற தயாரிக்கிறான்ல, அவன் காப்பிரைட் வச்சுருப்பான். இந்த காட்டு ஒப்பந்தம்ங்கிறாங்களே, அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் இது இதற்கெல்லாம் காப்பிரைட் வாங்கி வச்சுருவாங்க. அந்த நீங்கள் கத்தரிக்காய் அவனுடைய அந்த கத்தரிக்காய் வேணும்னு சொன்னால் மறுபடியும் அவன்கிட்ட தான் விதை வாங்கணும். உங்கள்கிட்ட ஏற்கனவே கத்தரிக்காய் விதைச்சி அந்த விதை வச்சுருப்பீங்கல்ல, அந்த விதை முளைக்காது, மலட்டு விதை. இந்த மரபணு மாற்றப்பட்ட எல்லா விதைகளும் மலட்டு விதை. மலட்டு விதையாக இருக்கிறதுனால அவனையே சார்ந்து இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த விதையை முளைக்காமல் ஆக்கிடுறான். இது வந்து பொருளாதார ரீதியான ஒரு தத்துவம் தானே தவிர இது ஹலால் ஹராமாக்குறதுக்கு ஒன்றும் கேடு வர்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அவன் வந்து கொள்ளையடிக்கிறான். இயற்கையாக இருந்த எல்லாரும் விதையை போட்டு வயிறு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவன் அந்த விதையை கூட அவன்கிட்ட தான் வாங்கணும்னு ஆக்கிவிட்டான். பருத்தி அது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, கத்திரிக்காய்க்கு பண்ணியிருக்கிறாங்க. அவனுடைய கத்திரிக்காயை போட்டு விவசாயம் பண்ணிங்கன்னா மறுபடியும் விவசாயம் பண்ணுறதுக்கு விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும். அவன் வச்சதான் ரேட்டு, டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை என்ன செய்வான், ஏற்றுக்கிடுவான். அந்த மாதிரி உள்ள விஷயத்தினால இது கேடு, இது தவறுன்னு பிரச்சாரம் பண்ணுவாங்களே தவிர இந்த மரபணு மாட்டினால அந்த கத்தரிக்காய் ஏதாவது என்ன செய்யும் உனக்கு அதை சொல்லு, கேடு செய்யாது. அது கேடுன்னு பொருளாதார கேடைத்தான் சொல்லுவாங்களே தவிர அதனால் மரபணு மாற்றப்பட்டதுங்கிற காரணத்தை நான் வைத்து என்ன செய்ய, நல்லா படைச்ச படைப்புல தானே மாற்றம் வருது. இவனா தயாரிக்கிறான் எல்லாமே, நல்லா படைச்ச எடுத்து இவன் ஜாயிண்ட் பண்ணுறான். இவன் எந்த ஒன்றையும் மனுஷன் வந்து உற்பத்தி ஆனது உற்பத்தி பண்ணது கிடையாது. அதனால் அது வந்து இயற்கையாக கூட என்ன செய்யும்னு கேட்டால், ஆலமரத்துக்குள்ளே பனைமரம் முளைச்சிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆலமரமாக இருக்கும், அதில் வந்துக்கிட்டு ஒரு காக்கா வந்து பனைமரத்துடைய இதை வந்து ஏதாவது எச்சத்தை போட்டுன்னு வைங்க, அதுக்குள்ளேருந்து அது ஆலமரத்தில் பனைமரம் முளைச்சிருக்கும். இது வந்து தவறாக, இது இயற்கையாக இது நடக்கிறது, அதை வந்து செயற்கையாக நடத்துகிறான். இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன செய்யறான், செயற்கையாக நடத்துகிறான். அதனால இந்த தாவர வர்க்கங்களில் எந்த முறையில் அவன் தயாரித்தாலும் மரபணு மாற்றி செஞ்சாலும் அதில் வந்து என்ன இல்லை, ஹராம்னு சொல்ல இயலாது, எல்லாமே ஹலால் தான். அது திராட்சை இருக்குது, விதை இல்லாத திராட்சைன்னு உண்டாக்குறான். இதெல்லாம் துவக்கத்தில் உள்ளதில் திராட்சையில் விதை மட்டும்தான் இருக்கும். இவன் என்ன செய்கிறான்னா அதை வந்து சயின்டிஃபிக்காக சில ஆய்வுகள் பண்ணி விதை இல்லாமல் முளைக்கிறதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு தயாரிக்கிறான். அதை திங்கலாம்னு தின்ட்டு முதல்ல என்ன, அது எதை வச்சு ஹராமாக்குவீங்க? ஹராம்னு சொல்வதற்கு ஒரு கிரவுண்டு சொல்லணும்ல, அந்த கிரவுண்டு இதுக்கெல்லாம் கிடையாது. மரபணு மாற்றுவதெல்லாம் ஒரு கிரா கிரவுண்டில் வராது. இது ஒரு விஷயத்தை வச்சுக்கணும்.